அரசியல் தன்மையோடும் இருந்து சினிமாவையும் புரிஞ்சுக்கிட்டு நம்மகிட்ட பேசும்போது நமக்கே ஆச்சரியமா இருக்கு அரசியலை ஒதுக்கிட்டு சினிமா பேசுதுன்னு சொல்லி பழகுதாங்கல்ல அது ரொம்ப பயமா இருக்கு எல்லாம் அரசியல் தான் இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா அரசியல் மட்டும் வேணாம் தலைவா அப்படிவாங்க பேசும்போது எங்க ஆச்சரியமா இருக்கும் அப்படி பேசின ஆட்கள் எல்லாருமே அரசியல் தான் போறாங்க அப்போ அரசியல் இல்லாமல் எங்கள் வாழ்க்கை இல்லைன்னு நமக்கு நல்லாவே தெரியும் அப்போது இந்த சினிமாக்குள்ள பேசும்போது மட்டும் கொஞ்சம் அப்படியே கிடனா இருந்து பேசுவாங்க ஆனா அவங்க எம்எல்ஏ மக்களோட பொழஞ்சிக்கிட்டு இருக்க ஒருத்தர் ரெண்டு கிட்டத்தட்ட பத்து வருஷம் எம்எல்ஏவானே பத்து வருஷம் எம்எல்ஏ துணிஞ்சி நம்புகாத அடுத்துட்டு போய் எம்எல்ஏ தான்னு அவர் வந்து படங்கள் எழுக்கிறாரு இப்போ யோசிச்சு பார்த்தபோது டிஎன்ஏ கதைவா நேத்தே என்கிட்ட சொல்லிட்டாரு இந்த படம் நல்ல படம் தம்பி அப்படின்னாரு நீ பார்த்துட்டு சொல்லு தம்பின்னு கூட அவர் சொல்லன்ட்ட நீ பார்த்துட்டு தம்பி கூட சொல்ல தம்பி நல்ல படம் நீ பார்த்துரு அப்படின்னாரு அந்த தன் படத்தின் மீது ஒரு ஆங்காகமான நம்பிக்கையும் அதை பார்த்துரு என்ன அப்படின்னு சொல்ற இருக்குல்ல அந்த கெத்து இருக்குல்ல இந்த ஒன்று எடுத்துருக்கோம் அதை பார்த்துட்டு சொல்லேன் அப்படிலாம் சொல்லுவாங்க நான் நல்ல படம் எடுத்துருக்கேன் அந்த படத்துக்கு மட்டும் இல்லை இன்னும் முடிவு பெறாத படத்துக்குலாம் அவர் சொல்கிறாங்க ஒய்ஃப்னு படம் வந்து பண்ணிக்கிற தம்பி சம படம் அவன் எழுதி வச்சுக்க நல்ல பெரிய டேரக்டர் ஆவான்னு சொல்கிறாரு அப்போ அவன் டாடா டேரக்டர் சொல்கிறாங்க அவன் என்ன அவனுக்கு அவன் எங்கேயோ போய் மாட்டிக்கிட்டான் அவனை நான் தான் டேரக்டர் ஆகினேன் அவனை கூப்பிட்டு அடுத்த படம் கொடுக்கணும் ரெடி பண்ணணும்னு சொல்லி எல்லாத்தையும் பற்றி பேசி கொடுக்க ஆளாக இருக்க அப்படியே நம்மளையும் பிடிச்சதாப்பில்ல நீ எப்போ சொல்லு அப்படிங்க நான் சொன்ன போச்சு உள்ள வச்சு பூட்டிட்டாங்க சாவி யாக வச்சுக்கானே தெரில அப்படின்னு சொல்லிட்டேன் என்னோட சாவி யாக வச்சுக்கானே தெரில உள்ள வச்சு பூட்டிட்டாங்க நான் உள்ளே படம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டேன் அதனால ஒரு இந்த மாதிரி ப்ரொடியூசர்ஸ் கிடைக்கிறது பெரிய விஷயம் சூப்பர்னே ரொம்ப நன்றி ஏன்னா இந்த டீம் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த ஃபங்க்ஷனுக்கு போனாலும் ஏதோ ஃபங்க்ஷனுக்கு போவோம் நம்ம படம் கிடையாது அப்படின்னு போவோம் அந்த ஃபங்க்ஷனுக்கு போய் உட்காந்துக்கப்புறம் தான் தெரியும் உட்காந்து உட்காந்துக்கவங்க ஃபுல்லாக நமக்கு ரொம்ப நெருக்கமானவங்களாக இருப்பாங்க அப்படி இந்த மேலே ஃபுல்லாக பாலசக்திக்காரு ஆனால் அது செமையம் அடிச்சிருக்கீங்க அது என்னமோ தெரியல உங்களை பார்த்துட்டு தான் கே எல்லா கேரக்டருமே இப்போ பாலசக்தி நோனை பார்த்துட்டு சில கேரக்டர்ஸ்லாம் உருவாக்காங்க இந்த தோற்றத்தோட மனிதத்தன்மையோட இந்த தோ ஒரு நேர்மை வேணும் அப்படின்னா அந்த நேர்மைக்கான தோற்றம் என்ன அப்படின்னா அந்த நேர்மைக்கான தோற்றம் நெளிவு சுழிவோட குலைவாவே யாரை பார்த்தாலும் உடனே கட்டி பிடிக்கிற உடனே கை போடுற ஓ ஊவும் வேணும் அப்படின்னா பாலசக்தி கூப்பிடு அப்படிங்கிற இடத்துக்கு வந்துட்டு இனிமா இப்போ சுப்பிரமணியான சுப்பிரமணியன் சார்ன்னு எவ்வளோ கோவப்பட்டா பார்த்தீங்களா ஏதாவது மார்னிங்க கொண்டு அப்படின்னு சொன்னாருங்களேன் அப்படிதான் படத்தில் அவர் தொடங்க பாயிண்ட்டு அவர் தொடங்கின புள்ளி கடைசி நின்று போய் படம் முடியும் போது அவர் இருந்த இடம் எல்லாமே மாசம் ஆனிச்சுன்னு வாழ்த்துக்கள் இப்போ சேத்தன் சார் நிறைய பேர் இங்கே எல்லாருமே எனக்கு எங்கள் அப்போ அதிஷாவை பற்றி சொல்லி ஆகணும் அது ரொம்ப சந்தோஷம் எனக்கு ஏன்னா ஒரு ஏன்னா இந்த மாதிரி ரைட்டர்ஸ் வரும்போது என்ன நடக்கும்னா எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது நம்ம படத்தை கேள்வி கேட்டு நிறைய படங்களை கேள்வி கேட்டு நிறைய படங்களை வந்து ஒரு நிறைய படங்களை ஒன்று எதிர்பார்ப்பாங்க அவங்க அவங்க ரைட்டர்ஸாக மாறும்போது ஏன் மற்ற படங்கள்கிட்ட என்ன எதிர்பார்த்தோம் அப்போ நம்ம படங்களுக்குள்ளே என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து முடிவு பண்ணக்கூடிய முடிவு பண்ணி வேலை செய்யக்கூடிய எழுத்தாளர்கள் உள்ளே வந்தால் சினிமா நல்லாயிருக்கும் அப்படியே அதிஷா வந்து நிறைய படங்களை விமர்சிச்சிருக்காங்க நினைக்கிறேன் நிறைய படங்கள் என்ன படம் எடுக்கிறீங்க அப்படிலாம் பேசியிருக்காரு ஓகேங்களா நிறைய படங்களை கலாச்சி விட்டுருக்கா இன்னைக்கு அவர் படம் எடுக்க வந்துக்காருனா அந்த எல்லாமே மனசுக்குள்ள ஓடும் ஓகேங்களா அப்போ எல்லாம் மனசுக்குள்ள ஓடும் போது என்ன வேண்டாம் எது இந்த சமூகத்துக்கு அவசியம் இது சந்தோஷமா இருக்கலாம் ஜாலியாக இருக்கலாம் ஆடலாம் பாடலாம் கொண்டாடலாம் காதலிக்கலாம் ரொமான்ஸ் பண்ணலாம் எதுவும் பண்ணலாம் ஆனால் எதை எப்படி இதை கொடுத்து கூடாது அப்படிங்கிற தெளிவும் ரைட் டெஸ்ட்டு இருக்குன்னு அவனு அவர் எதை நம்ம வந்து புஷ் பண்ணி கொடுத்து கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க படத்தில் வேலை பார்த்துக்கறாங்க எனக்கு இப்போதான் தெரியும் அவர் பார்த்தோன்னே ஆச்சரியமா இருந்துச்சு வாழ்த்துக்கள் ப்ரோ உண்மையாகவே சொல்கிறேன் இங்கே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அடுத்தடுத்த இடத்துக்கு நீங்கள் போகணும் நல்ல இந்த மாதிரி இன்னும் நிறைய பேர் உள்ளோகுவாங்க ரொம்ப நன்றி அவருக்கு நன்றி